அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாகவே எங்க பார்த்தாலும் சீமான் அவதூறு, சீமான் அவதூறு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம அதிகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி ஊடகங்கள் சீமானை குறித்து மட்டுமே செய்திகளை போட்டு அவங்களுடைய பொழப்பையும் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சன் நியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கேவலமான செயலை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா சீமான் அவன் கிடக்குறான் பிக்காளி பையன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை ரொம்பவே ஒரு கொச்சையான வார்த்தையதாக சொல்லியது போல ஒரு பீப் போட்டிருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக கீழே வரம்பு மீறும் சீமான் எல்லா இடங்கள்லையும் அவதூறாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சீமான் அவர்கள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை செலுத்தியிருந்தாங்க. இந்த ஒரு தருணத்துல நம்ம யாருமே எதிர்பாராத விதமாக புதிய தலைமுறை பார்த்தீங்கன்னா சீமான் என்ன வார்த்தையை பேசியிருந்தாரு அப்படின்னு ஒரிஜினல் வீடியோ அப்படின்னு போட்டிருந்தது சீமான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை சேர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சீமான் அவர்கள் அந்த வார்த்தையை அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு நூறு தமிழ் தேசிய ஊடகங்கள் போட்டிருந்தாலும் இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்க மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்க புதிய தலைமுறை பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் வீடியோ அப்படின்னு போட்டிருந்ததும் சீமான் அவர்கள் உண்மையிலேயே இதுதான் பேசியிருந்தாரு அப்படின்னு வீடியோ போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல மக்களுக்கு ஒரு பெரிய மரியாதையே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முக்காவாசி ஊடகங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது சீமான் அவர்களுக்கு நிச்சயமாக தேவையில்லாத கெட்ட பெயர் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. சீமானுக்கு தேவையற்ற அதிகமான கெட்ட பெயர்கள் வந்துட்டு இருக்கும்போது புதிய தலைமுறை இப்படி பண்ணியிருக்கிறது உண்மையிலேயே ரொம்பவே பாராட்டுதலுக்குரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது மட்டும் இல்லாம புதிய தலைமுறை ஒரு படி முன்னாடி போய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீமான் அவர்களை ஒரு நேர்காணல் எடுத்திருக்காங்க. இந்த நேர்காணல் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் வீடியோ அப்படின்னும் இதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த வீடியோல சீமான் பேசியிருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களுமே வெட்டி ஒட்டி போடாம அப்படியே போட்டிருக்காங்க புதிய தலைமுறை. இனி வரும் காலங்களில் சீமானவர்களுக்கு புதிய தலைமுறை ஒரு பெரிய நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.